வணக்கம். இன்றைய அவசர உலகில் நம்மில் பல பேர் காலையில் எழுந்தவுடனேயே பணம் சம்பாதிப்பதிலேயே கவனம் செலுத்துகிறார்களே தவிர தனது உடல்நிலை பற்றி கவலைப்படுவதில்லை. ஆனால் போதுமான பணம் சம்பாதித்த பிறகு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் நேரத்தில் நோய்கள் வரிசையாக கியூவில் நின்று விடுகிறது. அதனால் எதையுமே அனுபவிக்க முடியாமல் போய்விடுகிறது. ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்கி இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இதில் தேன் மற்றும் லவங்கப்பட்டை செய்யும் மாயத்தை கண்டிப்பாக பார்க்க தவறாதீர்கள். 1 டீஸ்பூன் வெதுவெதுப்பான தேனை 1/4 டீஸ்பூன் லவங்கப்பட்டை பொடியுடன் கலந்து 3 நாட்களுக்கு தொடர்ச்சியாக குடித்து வந்தால் தீவிரமான இருமல், சளி போன்றவற்றை குணப்படுத்தி சைனஸை நீக்கும். அடுத்து 1 டீஸ்பூன் தேன் மற்றும் 2 டீஸ்பூன் லவங்கப்பட்டை பொடி சேர்க்கப்பட்ட 1 கப் வெதுவெதுப்பான நீரை குடித்து வந்தால் சிறுநீர் பையில் உள்ள கிருமிகளை அழித்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அடுத்து கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ளவர்கள் 2 டீஸ்பூன் தேன் மற்றும் 3 டீஸ்பூன் லவங்கப்பட்ட பொடியை 1 கப் தேநீரில் கலந்து குடித்தால் 2 மணி நேரத்திற்குள் இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவு 10% குறையும். மேலும் உடல் எடை குறைய 1 கப் தண்ணீரை கொதிக்க வைத்து அதில் தேன் மற்றும் லவங்கப்பட்டை பொடியை தினமும் காலை உணவை சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்னால் வெறும் வயிற்றிலும் இரவு தூங்க செல்வதற்கு முன்பும் குடித்து வந்தால் உடலில் கொழுப்பு குவியாமல் தடுக்கப்படும். மேலும் இதய நோய்கள் மற்றும் இதயத்தில் அடைப்பு இருந்திருந்தால் அவை இருந்த இடமே தெரியாமல் போய்விடும். அது மட்டுமன்றி தேனையும் லவங்கப்பட்ட பொடியையும் தினசரி உட்கொண்டு வந்தால் உங்கள் நோய் எதிர்ப்பு அமைப்பு வலுவடையும். மேலும் வயிற்று அல்சரை அதன் வேரிலிருந்து நீக்கிவிடும். அடுத்து 2 டீஸ்பூன் தேனில் தூவப்பட்ட லவங்கப்பட்டை பொடியை தினமும் உணவிற்கு முன் உட்கொண்டு வந்தால் அசிடிட்டி பிரச்சனையிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். மேலும் மிக அதிகமான உணவை கூட செரிக்க வைக்கும் தன்மை உடையது. அடுத்து 4 டீஸ்பூன் தேன், 1 டீஸ்பூன் லவங்கப்பட்டை பொடி மற்றும் 3 கப் தண்ணீரை ஒன்றாக கலந்து அதனை கொதிக்க வைத்து தேநீர் போல் செய்து தினமும் இதை பருகி வந்தால் வயதான காலத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். சரும தொற்றுக்கள் பாதிக்கப்பட்ட இடங்களில் தேன் மற்றும் லவங்கப்பட்ட பொடியை தடவி வந்தால் சிரங்கு, படர்தாமரை மற்றும் அனைத்து விதமான சரும தொற்றுக்களுக்கும் நிவாரணம் கிடைக்கும். அடுத்து முக்கியமாக 1 டீஸ்பூன் தேன் மற்றும் 1 டீஸ்பூன் லவங்கப்பட்டை பொடியை 1 மாத காலத்திற்கு தினமும் 3 வேளை எடுத்துக்கொண்டால் வயிறு மற்றும் எலும்பில் முற்றிய புற்றுநோய் கூட சரியாகும். மேலும் காது கேளாதவர்கள் இதை எடுத்துக்கொள்ளும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் காது கேட்க உதவிடும்.
அடுத்து அரை டீஸ்பூன் தேனை ஒரு டம்ளர் தண்ணீருடன் கலந்து அதன் மீது கொஞ்சம் லவங்கப்பட்டை பொடியை தூவி காலையில் பல் துலக்கிய பின்பும் மதியமும் குடித்து வந்தால் ஒரு வாரத்தில் உடலின் உற்சாகம் அதிகரிக்கும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்டவைகளை நோய்கள் இல்லாதவர்களும் செய்து நோய்கள் வராமல் தடுக்கலாம். இவை செய்ய ஒரு 5 நிமிடம் கூட ஆகாது. கண்டிப்பாக செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.